Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் அவரைக்காய் வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த காய் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. இது அவரைக்காய். எங்கள் ஊரில் இதை வெட்டுக்கத்தி காயின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த காய்க்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். இந்த காயை இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் இவ்வளோ நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு, கடுகு பொட்டுனதும் கறிவேப்பிலை போடணும். கறிவேப்பிலை போட்டுனதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகு ரெண்டையுமே சேர்க்கணும்.
இருமல் மருந்து சாப்பிட்டதுனால இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இறந்தாங்க.
இந்த வெங்காயம் பச்சை மிளகு ரெண்டையுமே கிளறி விடணும்.
அந்த குழந்தைங்க இருபத்தி ரெண்டு
கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு இருந்ததுதான். அதற்காக இங்க இருக்கிற அரசாங்கமும் அதற்கு துறை அதிகாரிகளும் கண்டிப்பாக பதில் சொல்லிதான் ஆகணும்.
பாருங்கள், வதங்கி வருது.
அந்த குவாலிட்டி டெஸ்ட் எப்படி பாஸ் ஆச்சு, ஏன் அப்படி குவாலிட்டி டெஸ்ட் பண்ணாங்களா, அப்படி பண்ணவங்களை யார் பண்ணாங்க, இல்லைன்னா பண்ணி பாஸ் ஆச்சா, இல்லைன்னா பண்ணவே இல்லையா, அதோட தெரிஞ்சுதான்.
கிளறி விட்டுக்கோங்க.
இருபத்தி ரெண்டு குழந்தைகள் எந்த பகுதியில் இறந்திருந்தாலும் அது ரைட்டாக இருக்க முடியாது.
கொஞ்சம் வேகட்டும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயை இதில் சேர்க்கணும். பாருங்கள், எவ்வளோ சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோன்னு. உங்களுக்கு எப்படி நறுக்க வருதோ அது மாதிரி நறுக்கிக்கோங்க.
நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து விஜயுடன் ஆலோசனை நடத்திவிட்டு புதுச்சேரிக்கு சென்றார்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா வெந்து வருது. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
தஞ்சை மாவட்டம் கொலை செஞ்ச குற்றம் நீதிபதி
உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் வேணும்னாலும் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
காலையிலேயே பரப்புரையில் ஈடுபட்ட பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி.
உச்சநீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.
கொஞ்சம் எண்ணெயிலேயே அது வதங்கி வந்துடும். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றுனா அதோட டேஸ்ட்டே மாறிடும்.
தண்டனை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. நாங்கள் விஜய் மீது அவர்கள்
பாருங்கள், இது மாதிரி வரும். இப்போ நடுவில் ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிக்கோங்க.
ஒரு சிபிஐ விசாரிக்கும் சட்டம்
இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றணும்.
தஞ்சை மாவட்டம் தாமரங்கோட்டையில் சிறுமியரிடம்
முட்டையை அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுறணும். அந்த முட்டை சூடாகி வரட்டும். உடனே கிளறினோன்னா அந்த காய் கூட சேர்ந்து பிசு பிசுன்னு ஆயிரும். கொஞ்சம் வெந்து வேகிறப்ப தேவைக்கு அகைன் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில்
இப்போ அடி வெந்து வருது பாருங்கள். இதை அப்படியே மறைச்சி விட்டு கிளறணும்.
பீகாரில் மகாகத்பந்தன் கூட்டணியில் இன்று தொகுதி பங்கீடு இறுதியாக வாய்ப்பு. ராஷ்டிரிய ஜனதா
முட்டை கொஞ்சம் நல்லா வெந்ததும் எல்லா காயிலையும் பிடிக்கிறது மாதிரி முட்டையை நல்லா உடச்சி விட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும்.
தகவல்.
ரெண்டும் காயும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
சாதி ரீதியாக துன்புறுத்தியதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு ஐபிஎஸ் அதிகாரி பூரணகுமார் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம். குற்றச்சாட்டுக்கு ஆளான பூரணகுமாரின் அதிகாரி
பாருங்கள், இப்போ சூப்பராக அவரைக்காய் பொரியல் முட்டையோடு சேர்ந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் திருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
சாதி கொடுமையால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஹரியானா ஐபிஎஸ் அதிகாரியின்
அவரைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்கும். சுட சுட சோறு கூட சாப்பிட்டா அடிப்பொலியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.